அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். இன்று செப்டம்பர் 5. இந்தியாவின் விடுதலைக்காக போராடிய பல தியாகிகளில் வணிகம் செய்ய வந்த வெள்ளையனை வணிகம் செய்து விரட்டுவோம் என்று கப்பல் வாங்கி ஓட்டி வெள்ளை ஏகாதிபத்தியத்தை நடுநடுங்க செய்த கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனார் அவர்கள் பிறந்த நாள். 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் என்ற ஊரில் உலகநாத பிள்ளை பரமாயி அம்மாள் தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தார். வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் மற்றும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் புலமை பெற்ற பன்முகத்தன்மை கொண்டவர். ஆளுமை மிக்க மனிதரான அவர் சுதேசி பிரச்சார சபை, தர்ம சங்க நெசவு சாலை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம், சுதேசிய பண்டக சாலை, வேளாண் சங்கம் மற்றும் இந்தியா இலங்கைக்கு இடையே கப்பலை இயக்கிக் கொண்டிருந்த ஆங்கிலேயரை எதிர்த்து சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தையும் ஏற்படுத்தியவர். வானளாவிய புகழ் கொண்ட வள்ளல், வீரம் கொப்பளிக்கும் வாய்மொழியால் மக்கள் இதயங்களை வென்ற சொற்கோ, எத்தனை இடர்வரினும் இதயம் கலங்காத ஏந்தல், செக்கிழுத்த போதும் மன்னிப்பு கேட்காத சீமான், இந்தியாவின் விடுதலையே எனது வாழ்க்கை என்று வாழ்ந்த உத்தமர். உடைமைகள் பறிக்கப்பட்டு உறவுகள் வெறுக்கப்பட்டு துன்பப்பட்டாலும் அச்சமின்றி வாழ்ந்த அறத்தமிழர் வ உ சி அவர்களின் பிறந்த நாள் இன்று. எத்தனை கோடி கொடுத்தாலும் என் உரிமையே எனக்கு பெரிது என்று வாழ்ந்த பெருமகன் வ உ சி அவர்களின் பிறந்த நாள் இன்று. நீதிக்காக நின்றவனை சாதிக்குள் அடக்காதீர்கள். இனமானம் காத்த ஏந்தலை இதயத்தில் மறக்காதீர்கள். நாடா வீடா என்றால் நலிந்தாலும் அஞ்சாமல் நாடுதான் பெரிதென்றவரை நினைக்காமல் இருக்காதீர்கள். யார் மறந்தாலும் யார் ஒதுக்கினாலும் ஆங்கிலேயரை எதிர்த்த அந்த ஆண்மகனை நாம் மறவோம். அவர் நினைவை போற்றுவோம். நன்றி.